ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லைவ் போடையில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்படி ப்ரோ நீங்கள் லைவ் போடுறீங்க, இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, எந்த ஆப்பை ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அதை ஒரு டீட்டெயில் வீடியோவாக எனக்கு எடுத்து போடுங்க ப்ரோ, நான் எனக்கு வந்து தெரியல, நான் ஒரே ஒரு மொபைல் தான் வச்சுருக்கேன், எனக்கு உங்களை மாதிரி லைவ் போடணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெறும் ஒரே ஒரு மொபைல் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் நான் லைவ் போடையில். ஸோ அந்த மெத்தடை படி உங்களுக்கும் குவாலிட்டியாக ஒரு லைவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் யூடியூபராக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டே ஒரே ஒரு மொபைல் இருந்தால் போதும்டா, நீயும் இவரை மாதிரி வந்து லைவ் போடலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டு நீங்களும் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம PGY GAMING TAMIL channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் போடுவோம். நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பிஜிஒய் ஆர்மியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த லைவ் எப்படி போடுறது, ஸோ அதை ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
கைஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மொபைலில் லைவ் போடுறது மூலியமாக நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். அதனால தான் பெரும்பாலும் யூடியூபர்ஸ் யாருமே வந்து மொபைலை வந்து லைவ் போட மாட்டாங்க, எல்லோரும் பிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் வந்து மொபைலில் தான் லைவ் போடுறேன். ஸோ இவ்வளோ டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தும் நான் வந்து மொபைலில் தான் லைவ் போடுறேன். ஸோ அது என்னென்ன அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மொபைலில் லைவ் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் வந்து லைவ் போடையில் செம்ம ஹீட் ஆகும். ஸோ அது மாதிரி வந்து உங்கள் ஒரு நல்ல மொபைல் வச்சுருந்தீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹீட் ஆனால் கூட. ஸோ கூலர் வாங்கி மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 4 GB RAM அந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் லைவ் போட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேம் பிளேயே வெட்டும், ஸோ லேக் ஆகும், வெட்டும்னா லேக் ஆகும். ஸோ மற்றபடி நீங்கள் அதில் அந்த கேம் பிளேயே வெட்டுறதுல வந்து நீங்கள் லைவ் போடணும்னு நினச்சிங்கன்னா தாறுமாறாக வெட்டி உங்கள் ஃபோனே வந்து சீக்கிரம் ப்ராசஸர் கறியிரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா Realme 9 Speed Edition அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமிங் மொபைல் யூஸ் பண்ணுறேன். Snapdragon 795 அந்த ப்ராசஸர் இருக்குது, அதனால் கொஞ்சம் தாக்கு பிடிக்குது. ஸோ நீங்கள் வந்து மட்டமான ஃபோனு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதெல்லாம் போட முடியாது, கொஞ்சம் லேக் ஆகும். ஸோ உங்கள் லைவை யாரும் விரும்ப மாட்டாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் கேம் பிளேயும் பண்ண முடியாது, நீங்கள் போடுறது வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஒரு 8 GB RAM, அதுக்கு மேலே 8 GB அது அந்த ரேமு, நல்ல ப்ராசஸர். ரேமு சில இதில் வந்து 8 GB இருக்கும், ஆனால் ப்ராசஸர் வந்து ஒழுங்காக இருக்காது. ஸோ அப்படி ஃபோனு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு லைவ் போடாதீங்க. ஒரு கேமிங் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ப்ராசஸர் நல்லா இருந்துச்சுன்னா, ஸோ ரேம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தாக்கு பிடிக்கும் உங்கள் ஃபோனு, இல்லைன்னா சீக்கிரம் வந்து ஃபோன் அடியாயிரும். ஸோ லோ குவாலிட்டி அந்த லோ பட்ஜெட் ஃபோனு அதெல்லாம் யூஸ் பண்ணி லைவ் போடணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு தான். ஒரு நல்ல ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து லைவ் போடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே லேக் ஆகும். அடுத்து நீங்கள் நல்ல ஃபோனே வச்சுருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து கேம் பிளே விளையாடையில உங்களுக்கு வந்து லேக் ஆகாமல் இருக்கும். ஸோ நல்ல ஃபோன் வச்சுருக்கவங்களுக்கு. ஸோ அதே ஃபோனில் லைவ் போடும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு அந்த ஃபோனோட கோர்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து ரெண்டு ஒரு இதில் வந்து at a time game play மட்டும் பண்ணையில் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அதே வந்து நீங்கள் லைவில் வந்து யூஸ் பண்ணையில் உங்களுக்கு அந்த ஃபோனோட கோர் வந்து பார்த்திங்கன்னா லைவுக்கும் யூஸ் ஆகும், அது மாதிரி வந்து கேமுக்கும் யூஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சீக்கிரம் ஃபோன் வந்து சாகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ மேபி உங்களுக்கு வந்து ஃபோன் சீக்கிரம் சாகக்கூடாது, அந்த மாதிரி போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூலர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கூலர் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அந்த கூலர் தான் வாங்கணும் இல்லை. ஸோ நீங்கள் எந்த கூலர்னாலும் வாங்கி இது பண்ணிங்க, ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ நான் நல்ல ஃபோன் வச்சுருந்தாவே ஹீட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லோ குவாலிட்டி ஃபோன்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் சேர்ந்துடும் சீக்கிரம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோன் வச்சுருந்தா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கூலரும் யூஸ் பண்ணி, நல்ல ஃபோன் வச்சுருக்கவங்க கூலர் யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுதான் பார்த்திங்கன்னா டிஸ்அட்வான்டேஜஸ்ஸு. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைவ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லோ குவாலிட்டி ஃபோனில் போடையில் நல்லா இருக்காது, ஒரு குவாலிட்டியாக இருக்காது. யாருமே உங்கள் லைவை வந்து அதிகமாக பார்க்க விரும்ப மாட்டாங்க. குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த லோ குவாலிட்டி ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு லைவ் போடாதீங்க. இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோவா இருக்காது, இல்லை லேக் ஆகும். ஸோ யாரும் விரும்ப மாட்டாங்க அந்த லைவை. ஸோ நல்லா லேக் ஆகாமல் இருந்துச்சுன்னா வந்து விரும்புவாங்க. ஏன் லைவே வந்து லேக் தான் ஆகுது ஏன்னு தெரியல. ஸோ இவ்வளோ தான் கைஸ் டிஸ்அட்வான்டேஜஸ்ஸு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி லைவ் போடுறது அப்படின்னு வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் யூஸ் பண்ணுற லைவ் ஆப் பேர் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிசம் லைவ். இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோடனே நீங்கள் லைவ் போட முடியாது. இதுலேயும் நிறையா செட்டிங்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேமரா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனு, அடுத்து we YouTuber 3 இருக்கும். ஸோ கேமராவை தொட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் கேமரா நார்மல் லைவ் போடுற மாதிரி தான். அடுத்து நம்ம கேம் பிளே கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீனை தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஃப்ரீ ஃபயர் பப்ஜிலாம் இதில் தான் விளாடுவோம். அதனால் ஸ்க்ரீன் தான் உங்களுக்கு வேணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த 16:9 அப்படி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த இதை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் நிறைய செட்டிங்ஸ் நம்ம மாற்றணும். ஸோ இதில் வந்து ரெண்டு இது மாதிரியும் நம்ம இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 16:9 இதெல்லாம் வந்து பெரிய யூடியூப் அந்த பெரிய வீடியோ மாதிரி. அடுத்து 9:16 வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஷார்ட்ஸ், அந்த ஷார்ட்ஸ் லைவ் அது வந்து இது பண்ணுற மாதிரி. ஸோ இது ரெண்டும் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயும் இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து பெரிய வீடியோவும் போட்டுக்கலாம், ஷார்ட்ஸ் லைவும் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பெரிய வீடியோ ஸ்க்ரீன் எடிட்டிங் பண்ணுவோம். ஸோ ஸ்க்ரீன் எடிட்டிங் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன் ஏற்கனவே. வேணாம் வேணாம், நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயே பண்ணிடுவோம். ஷார்ட்ஸே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டுறேன், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஷார்ட்ஸ் 9:6 கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த செட்டிங்ஸை தொட்டு ஸ்க்ரீன் எடிட்டிங் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ எடுத்தோடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்காது. ஸ்க்ரீன் கேப்சர் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கி வச்சுருப்பாங்க சின்னதாக. இதில் எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து இந்த ரைட் சைடில் மேலே இருக்குது பாருங்கள். ஸோ அதில் வந்து ப்ளஸ்ஸு அந்த லேயர்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து லேயர்ஸ் தொட்டு காட்டுறேன். ஸோ நான் வச்சுருக்க லேயரு 4 தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ். இந்த இமேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து காட்டுறேன். இந்த இமேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தனியாக எடிட் பண்ணணும். ஸோ இதை எடிட் பண்ணுற வீடியோ வேணும்னா தனியாக வந்து நான் காட்டுறேன். இதுதான் நான் வந்து எடிட் பண்ண இமேஜ். மேலே வந்து இது ஸோ மேலே வந்து ஓவர்லே, அடுத்து கீழே ஓவர்லே, இதெல்லாம் எடிட் பண்ணி நான் தனியாக வேறு ஆப்பில் எடிட் பண்ணேன். ஸோ அது எப்படி வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். இது பெரிய விஷயம்லாம் இல்லை, இது ஈஸி தான். இல்லை தெரியல உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி எடிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்துருங்க. ஸோ இதை வந்து எடிட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து எடிட் பண்ணிட்டு வந்துருங்க. இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஃபிட் பண்ணிடுங்க. அடுத்து ஸ்க்ரீன் கேப்சர்னு இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சேட்டுன்னு இருக்குது பாருங்கள். சேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் லைவ் சேட்டில் பண்ணுற மெசேஜ்லாம் இந்த மாதிரி மேலே உங்களுக்கு வந்து காட்டும் லைவ் அப்போது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது ஆட் பண்ணுறதுக்கு. அந்த ப்ளஸ்ஸை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் அந்த டெக்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் இமேஜஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. நான் வந்து வளவலாம் இல்லை, நாலே நாலு தான் வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து இப்போ இந்த இது சேட்டை வந்து இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நிறையா இருக்குது. So web, 2D avatar, 3D avatar, QR code எல்லாமே இருக்குது. ஸோ நான் வந்து இமேஜை தொட்டு இப்போ ஒரு இமேஜ் வைக்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரி இமேஜை தொட்டு ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுங்க. ஸோ இமேஜ் வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் க்ரியேட்டிவிட்டியை பொறுத்தது, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது உங்கள் இஷ்டம். நான் வந்து பேசிக்காக வச்சதை மட்டும் காட்டுறேன். நான் நாலே நாலு லேயரில் நாலே நாலு தான் இருக்கும். என்ன இமேஜ், சேட்டு, அதுக்கப்புறம் வந்து PGY gaming அந்த லைவ் அந்த இது சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் கேப்சரு. ஸோ இது வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சேட் எப்படி வைக்கிறது எல்லாத்துலேயும் இதில் அந்த ஆப்லேயே இருக்கும். அந்த ப்ளஸ்ஸை தொட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்கும். ஸோ சேட்டு ஒன்றுக்கு மேலே வைக்க முடியாது. அதனால் வந்து இதை நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி அதை எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சேட் வந்துடும். ஸோ இதில் வந்து நிறையா விஷயம், நிறையா ஃபாண்ட்டு, டெக்ஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பம் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி சுருக்கி உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து சுருக்கி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். எனக்கு இந்த மூலையில் தான் வச்சுருவேன். ஸோ இதை வந்து வச்சிங்கன்னா நீங்கள் லைவ் சேட் பண்ணையில் உங்களுக்கு வந்து மேலே ஓடும். ஸோ இந்த மாதிரி வந்து யார் யார் மெசேஜ் பண்ணுறா அதெல்லாம் வந்து ஓடும். ஸோ இவ்வளோ தான் இந்த லைவ் சேட்டை பொறுத்த வரைக்கும். நான் வந்து அடுத்து இமேஜ் வந்து வெளியே போய் வேறு ஆப்பில் போய் எடிட் பண்ணி அது வந்து இமேஜை ஒரே இமேஜாக வந்து வச்சிட்டேன். அடுத்து இந்த லைவ் சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு, ஸோ இது எப்படி வைக்கிறதுனா, ஸோ இது வந்து அந்த ப்ளஸ் சிம்பிளில் இருக்காது, நம்ம வந்து வேறு ஆப்ஷன் யூஸ் பண்ணோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்புன்னு இருக்குது பாருங்கள், ப்ளஸ்ஸை கொடுத்து வெப்புன்னு இருக்குது பாருங்கள், இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வைக்கணும். ஸோ இது வந்து பெரிய காம்ப்ளிகேட்டான விஷயம்லாம் இல்லை. உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வேணும்னா வச்சுங்க, இல்லைனா இது பண்ணிங்க. நான் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா subscriber count for live stream அப்படின்னு அடிச்சிங்கன்னா நிறைய வெப்சைட் வரும். ஸோ இதில் வந்து எந்த வெப்சைட்னாலும் நீங்கள் தொட்டுக்குங்க. ஸோ தொட்டதுக்கப்புறம் உங்கள் சேனல் பேர் அடிச்சுங்க, அப்போ தான் உங்கள் சேனலோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வரும். ஸோ நான் என் சேனல் அடிச்சிடுறேன். ஸோ இதில் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து வந்துடும். இதில் வந்து மேலே ஷேர் இருக்குது பாருங்கள், அந்த ஷேரை கொடுத்தீங்கன்னா, ஸோ ஷேர் கொடுத்து காப்பி லிங்க் கொடுத்துங்க. ஸோ காப்பி லிங்க் கொடுத்துட்டு அப்படியே அதை தள்ளி விட்டுட்டு ஸோ இதில் வந்து அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணிங்கன்னா ஸோ அந்த வெப்சைட் பேஜ் வந்து இதில் வந்துடும். ஸோ இவ்வளோ தான் அந்த வெப் பேஜ். இதில் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சப்ஸ்கிரைபர் கவுண்ட் தெரிகிற மாதிரி வச்சு ஸோ அதுக்கப்புறம் வந்து சொருகி விட்ருங்க, அவ்வளோதான். ஸோ இதை வந்து நான் எப்படி அந்த சொருகி வச்சிருக்க சப்ஸ்கிரைபர் கவுண்ட் தெரிகிற மாதிரினா, ஸோ எனக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த லேயர் அந்த மூலையில் வச்சு அந்த லேயரை வந்து மேலே வச்சிட்டேன், அந்த ஓவர்லே வந்து மேலே வச்சிட்டேன். அதனால் வந்து அந்த இதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபர் மட்டும் தெரியுது, மற்றதெல்லாம் வந்து அந்த லேயருக்கு ஓவர்லேக்கு அந்த இமேஜுக்கு கீழே இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ 3 முடிச்சாச்சு, சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு, ஓவர்லே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேட்டு மூணையும் வந்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீன் கேப்சரு, இது வந்து பெருசாலாம் இல்லை, அவங்களே கொடுத்துருப்பாங்க, இதை நம்ம எடுத்துலாம் வைக்க தேவையில்லை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போனோடனே உங்களுக்கு ஸ்க்ரீன் கேப்சர் வந்து அதிலே இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஷார்ட்ஸுக்கு தேவையான மாதிரி ஜூம் மட்டும் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தேவைன்னா ஜூம் பண்ணிங்க, இல்லை அப்படியே 16:9 இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா ஜூம் பண்ணிங்க, இல்லைன்னா அப்படியே வச்சு நீங்கள் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஸ்க்ரீன் எடிட்டிங், இது வந்து ஸ்க்ரீன் எடிட்டிங் வந்து முடிஞ்சு. இதுக்கப்புறம் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே அந்த கஸ்டம் RTMPன்னு இருக்குது பாருங்கள், அதை நான் ஸ்ட்ரீம்க்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து உங்களுக்கு பீனாக இருந்தால் தேவையில்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வரும். இதில் my channel நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து லாகின் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி மை சேனலில் வந்து PGY gaming Tamil இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் பேர் வரும். ஸோ அதை அந்த இமெயில் பாஸ்வேர்டை தான் அதை கொடுத்து லாகின் பண்ணிக்க, அவ்வளோதான் பெரிய விஷயம். அதை இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு RTMP இருக்காது, மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனல் இருக்கும். ஸோ இந்த RTMPயை நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து ஸ்ட்ரைட்டாக லைவ் போடுறதுனால நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரீம் கீ, ஸோ அது வந்து பிகினராக இருந்தால் தேவையில்லை. ஸோ நான் அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அந்த ஸ்ட்ரீம் கீ யூஸ் பண்ணி எப்படி லைவ் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் வந்து கமெண்டில் நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா ஸ்ட்ரீம் கீ யூஸ் பண்ணி எப்படி போகிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் குவாலிட்டி அதெல்லாம் செட் பண்ணணும். ஸோ அதை வந்து வெளியே வந்துடலாம் இப்போ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 720p இருக்குது பாருங்கள். ஸோ அதை அமுக்குனீங்கன்னா ஸோ இது இந்த ஒரு ஆப்ஷன் ஓடியாரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா resolution, video quality, bitrate, frame ரேட்லாம் இருக்குது. ஸோ இது உள்ளதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரிசொல்யூஷன் வந்து 1080p வரைக்கும் இருக்கும். ஸோ உங்கள் மொபைல் ஏற்றாப்புல இருக்கும். ஸோ நான் வந்து 720 தான் வச்சுருப்பேன், ஏன்னா என் ஃபோன் வந்து அவ்வளோவா தாங்கலை. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி பிட் ரேட்லாம் மேக்ஸிமம் வச்சுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ரேட்டு 30 தான் இருக்கும், 60 நம்ம ஃபோனுக்கு செட் ஆகலை. அடுத்து கீ ஃப்ரேம் வந்து 1 செகண்டு. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்துங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரீம் கீ யூஸ் பண்ணாலும் அதிலே எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சேனல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ நான் வந்து சேனலுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த சேனல் ஆன் பண்ணிட்டேன். இதில் வந்து எடிட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஷெடியூல் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த காலாண்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து ஷெடியூல் கூட பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்போவே லைவ் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இதில் ஷெடியூல் பண்ணுற ஆப்ஷன் இருக்குன்னு நான் காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இதை தொட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே யூடியூப்பில் வந்து செட்டிங்ஸ் மாற்றிக்கலாம். ஸ்ட்ரீம் கீ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரோமில் ஸ்ட்ரீம் கீ எடுக்கணும், அதில் வந்து நம்ம செட் பண்ண அதெல்லாம் கச்சடா வேலை, அதெல்லாம் தேவையில்லை. ஸோ நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஸோ இதிலே வந்து இந்த சேனலில் கொடுத்தீங்கன்னா இதிலே வந்து எடிட் பண்ணுற ஆப்ஷனு, டிஸ்கிரிப்ஷனு, அதுக்கப்புறம் இதிலே நிறையா விஷயங்கள்லாம் வரும். ஸோ இதே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிகினராக இருந்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரீம் கீ யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரீம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீ பிகினராக இருந்தால் அது உங்களுக்கு தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரோவாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரீம் கீ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரோவாக இருந்தீங்கன்னாவே ஸ்ட்ரீம் கீ தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் தேவையானதெல்லாம் வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி கோ லைவ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். நான் வந்து கேன்சல் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் now கொடுத்தீங்கன்னா ஸோ ஸ்டார்ட் now கொடுத்துட்டு ஃப்ரீ ஃபயர்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும் லைவு. ஸோ இவ்வளோ தான் கைஸ் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஈஸி. ஸோ நம்ம லைவ் பார்த்தீங்கன்னாவே தெரியும் குவாலிட்டியாக இருக்கும். 720pலே இவ்வளோ குவாலிட்டி இருக்கும். ஸோ என் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகுது 1080p வச்சுருந்தா. அதனால் வந்து 720pயில் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து எது அடாப்டாக இருக்குமோ நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ மேபி நீங்கள் வந்து காஸ்ட்லியான மொபைல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன் மாதிரி இருக்கும். அந்த 1080pலாம் போட்டால் ஹீட் ஆகாது, லேக் ஆகாது. என் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோலாம் ஒர்த்துலாம் இல்லை. ஸோ அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது சும்மா அடுத்து அந்த 16:19க்கு நான் எப்படி எடிட் பண்ணியிருக்கேன் அது மாதிரி அது அவ்வளோதான். நான் ஃபோட்டோ, சேட்டு, அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டு இவ்வளோ தான் வச்சுருக்கேன். ஸோ உங்கள் க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் என்னென்னலாம் எடிட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிங்க. நான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் கைஸ், இதை தான் நான் யூஸ் பண்ணி போடுவேன். ஸோ 720pயில் தான் போடுவேன். அதுவே உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக தெரியுது, எனக்கு வந்து தெரியலை. மேபி நீங்கள் வந்து ஃப்ளாக்ஷிப் ஃபோன்ஸ், ஐஃபோனு, அதுக்கப்புறம் வந்து சாம்சங் S25, S24 அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4K கூட சப்போர்ட் ஆகும். ஸோ அதை வந்து உங்கள் ரெக்கமெண்டேஷன் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஸோ மொத்தமாக நான் வந்து எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ பட்ஜெட் கேமரா இருந்தீங்கன்னா 720pயில் வச்சுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஃப்ளாக்ஷிப் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் குவாலிட்டியில் கூட வச்சு போடலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நான் எப்படி லைவ் போடுறனோ ஸோ அதை வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லிட்டேன். ஈஸியான மெத்தட் தான். ஸோ பிசி இதை லைவ் போகிறதுக்கு பிசி தான் வேணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு லைவ் போட தெரியாமல் யூடியூப் சேனலில் வந்து வச்சுருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பிசிலாம் தேவையில்ல, மொபைல்லே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்படி தான் போடுவேன். நான் போடுற மெத்தடை உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ தான் கைஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தால் ஷேர் பண்ணிங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் போடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.